வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு குருவை வைத்து பலன் பார்ப்பது எப்படி என்பதுதான். முன்பு புதனை பார்த்தோம், இப்பொழுது குருவை பார்ப்போம். குரு அவரை பற்றி ஒரு சில குறிப்புகள். அவர் ஒரு சுப்ரீம் காட். கிரேக்க கதையில் ஜிஎஸ் என்பார்கள். He is the god of sky. அவர் ஆகாயத்தின் கடவுள். அதனால தான் அவர் ஏவியேஷனுக்கு பொறுப்பேற்கிறார். அதாவது அந்த ஏவியேஷனுடன் இணைவு ஏற்படுகின்றது, அவ்வளவுதான். இவர் பிரசைட் ஓவர் மவுண்ட் ஒலிம்பஸ். கிரேக்க நாட்டில் ஒலிம்பஸ் என்ற ஒரு இடம் இருக்கும். அங்குதான் அவர்கள் நாம் சொல்கிறோம் அசரீரி, அதை சொல்வார்கள். அதாவது எப்படின்னா, மவுண்ட் ஒலிம்பஸில் தான் வந்து இவங்க வந்து ஒரு குறி சொல்கிறது. ஆரக்கிள் ஆஃப் மவுண்ட் ஒலிம்பஸ் அப்படின்னு நீங்கள் இன்டர்நெட்டை தட்டினா பார்க்கலாம். அதில் என்ன அசரீரி சொல்கிறேன்னு. அது வந்து ஒரு பழுத்த பூஜா, நம்ம ஸ்டைலில் சொல்லப்போனால் பழுத்த பூஜாரி. அவங்க வந்து அவங்க அந்த இறையருள் பெற்றவர்கள் தான் அந்த அசரீரி ஆரக்கிள் சொல்வார்கள் அந்த மவுண்ட் ஒலிம்பஸில். அடுத்தது அந்த குரு is a symbol of power. அதனால தான் அரசு கிரகமானது. பவர் அதிக ஒரு சக்தி உள்ளவராக உருவாக்கப்படுகிறார். அடுத்தது குரு செஸ்ட் பிளேட், மார்பு கவசம். கர்ணனின் மார்பு கவசம் இருக்கிறது அல்லவா, அதுபோல். ஏனென்றால் ஒரு பாதுகாப்பிற்கு வேண்டும், அவசியம். ஆக இவர் சனியின் மைந்தன். இவர் சனியின் மைந்தனாக சித்தரிக்கப்படுகிறார். சனி என்ன செய்யும்? கிரேக்க கதைகளில் அதை கொரோனாஸ் என்பார்கள். அதாவது பச்சிளம் குழந்தை தொண்டையை கடித்து கொண்டு இழுத்து செல்வது போல் சித்திரம் இருக்கும். அதுதானே கொரோனாவா வந்தது. டிப்தீரியா என்று மருத்துவ மொழி அழைப்பார்கள். ஆக இதேதான் குரு தசை என்பது ஒருவருக்கு நடக்கும் பொழுது தொண்டை சம்பந்தப்பட்ட ஒரு குளுமை சம்பந்தப்பட்ட வீக்கமோ அல்லது உணவையோ முழுங்க முடியாத ஒரு நிலையோ அந்த சுவாச பிரச்சனையோ ஒரு வர ஒரு வாய்ப்பு உள்ளது. குரு எட்டில் இருக்கும் பொழுது ஆரோக்கியம் இந்த குளுமையினால் பாதிக்கப்படுகின்றது. குரு அடுத்தது ஃபேட் என்பார்கள், கொழுப்புக்கு சம்பந்தப்பட்டது என்று. எட்டாம் இடம் இருக்கும்போது நான் செவ்வாயில் இருந்தால் இரத்த கோளாறு வரும் அப்படி என்று சொல்வார்கள். குரு இரண்டுக்குமே காரணமானவர். நல்லது, அடுத்தது கெட்டது, இரண்டுக்குமே.
அடுத்தது குருவோட காம்பனண்ட் என்னென்ன, அது உருவாக்கப்பட்டது எதனால் அப்படி என்று பார்ப்போம். ஹைட்ரஜன் மூலக்கூறு, ஹீலியம் மூலக்கூறு, மீத்தேன் மூலக்கூறு, அமோனியா மூலக்கூறு, கிளவுட் ஃபார்மேஷன் அதாவது மேக உற்பத்தி. இதே தான் நடந்தது. ஒரு வெளிநாட்டிலிருந்து டிரான்சிட் வரும்பொழுது குருதசை 8இலிருந்து நடக்கும்போது இந்த மேகத்தால் இறக்கை படபட லைட்டாக ஸ்லைட்டாக ஒரு பிளேனே ஆட்டங்கான வச்சுது. ஆக 8ல் இருக்கும்போது இந்த லிங்க் எப்படி கிடைக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். க்ளவுட் ஃபார்மேஷன் போது அப்போ க்ளவுட் ஃபார்மேஷனில் ஏதோ சம் பாதகம் குரு 8ல் இருக்கும்போது பிராணம் செய்யும்போது அவ்வளோதான். அடுத்தது ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் அது இல்லாமல் இல்லை, உயிரே இல்லை, இல்லாத நிலைமை ஆகிப்போகுது. ஆக ஒரு உயிர் உற்பத்திக்கும் அவர்தான் காரணமாக புத்திரக்காரனாக இருக்கிறார். ஹீலியம், இந்த ஹீலியத்தின் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் இது தனிமையாக இருந்தால் எந்த ஆபத்தும் இல்லை. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள், குரு தனித்து நின்றால் அவதியுண்டு என்று ஒரு பழமொழி வைத்திருப்பார்கள் ஜோதிடத்தில். ஆக அதன் பொருள் இதுவாக கூட இருக்கலாம். ஹீலியம் என்பது அதை தற்கால ஒரு இறப்பு மிஷின் கண்டுபிடித்தார்களே, அதாவது சொக் பண்ணி நம்மளுடைய மூச்சை மெதுவாக நின்று நிறுத்தி விட்றோம். அந்த மிஷினில் அதை தான் யூஸ் பண்ணணும்னு நாம் ஒரு சஜஷன் பண்ணுறோம். அந்த மிஷின் தயார் பண்ணார்களே அவர்கள் அயல் நாட்டில். அதில் ஆக இந்த ஹீலியம் தனியாக சுவாசிக்கப்பட்டால் அவர் இறந்து விடுவார் அப்படின்ற ஒரு சூழல் மூச்சு பிரச்சனை தரும் என்பது தெரிகிறது. ஆனால் இந்த ஹீலியமே மற்ற ஒரு வேதிப்பொருளோடு சேரும் பொழுது நேசல் ஸ்ப்ரேவாக மாறுகின்றது. ஆக ஒரு குருவானவர் எந்த தனித்து நின்றால் அதிக அவருக்கு பவர் இல்லை, மற்ற கிரகத்தோடு சேரும்போது தான் அவருக்கு அவருடைய பலம்.